chennai யின் மற்றொரு அடையாளமாக madhavaram உருவாகி வருகின்றது. புறநகர் பேருந்து நிலையம், மெட்ரோ ரயில் திட்டம் ஆகியவற்றை தொடர்ந்து பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட உலகத்தரம் வாய்ந்த தகவல் தொழில்நுட்ப நகரம் மாதவரத்தில் 150 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைய உள்ளது. இத்தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் madhavaram சுதர்சனம் அவர்களின் விடாமுயற்சிக்கு கிடைத்த பலன் என்றே கூறலாம். இத்திட்டத்தின் மூலம் வடசென்னை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்லும் என்பதில் ஐயமில்லை.
மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க வடசென்னை பகுதியை தென் சென்னை பகுதிக்கு சமமாக வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே இன்றைய தினம் madhavaram தொகுதிக்குட்பட்ட பால்வளத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்பு துறைக்கு சம்பந்தமான 150 ஏக்கர் நிலத்தை கண்டெடுத்து அங்கு tamilnadu ஹைடெக் சிட்டி வருவதற்கான வாய்ப்புகள் பற்றி பத்திரிகையிலே செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே வடசென்னை வளர்ச்சி திட்டத்திற்காக 4181 கோடியை ஒதுக்கி தந்து பல திட்டப்பணிகளை மேற்கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் இந்த tamilnadu ஹைடெக் சிட்டியை மாதவரத்தில் கொண்டு வருவதன் மூலமாக வடசென்னை பகுதி மிகவும் வளர்ச்சி அடையும். இந்த ஹைடெக் சிட்டி வந்துவிட்டால் இங்கு உள்ள மக்களுடைய வாழ்க்கை தரம், கல்வி தரம், வேலை வாய்ப்புகள் அபரிதமாக உருவாக்கப்பட்டு வளர்ச்சி அடைந்து ஒரு பெரிய வளர்ச்சியை இங்கு ஏற்படுத்தும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவருக்கும், சிறப்பு திட்டத்தினுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு TRB ராஜா அவர்களுக்கும், ஐடி நிறுவனத்தினுடைய அமைச்சர் பழனிவேல் ராஜன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.